ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இன்று நாளை நாளை கழிச்சு 2 நாள் இருக்குது. இந்த 2 நாளும் தொடர்ந்து கோலமாமகரிஷி எப்படி ஆற்றல் பெற்றார் என்ற நிலையை நாம் சொல்லிக் கொண்டு வர்றோம். அதாவது அன்று வியாசக பகவானால் வானியல் புவியியலின் அடிப்படை தத்துவத்தை 10 அவதார நிலைகள்ல கொடுத்ததுல, அதாவது பரசுராம் அவதாரம் என்ற நிலையை கொடுத்திருப்பார்கள். காளி அவதாரம், பரசுராம் அவதாரம் என்று. காளி அவதாரம் என்றால் மனிதனாக தோன்றி ஒருவருக்கொருவர் உணர்வு இழந்து மோதிக்கொண்ட நேரம் காளி அவதாரம். பரசுராம் அவதாரம் என்பது உழுது பயிரிட்டு தன்னை வாழ வழிவகுத்துக் கொண்ட நிலை இது. மனிதனில் இந்த பூமியிலே தோன்றியதுல அவன் வளர்ச்சி பெற்ற காலம் அது. அந்த காலத்தின் தன்மையை தான் அன்று மகரிஷிகள் எழுதுகின்றார்கள். அதை எழுதிய தத்துவத்தை தான் பரசுராம் என்ற ஒரு அரசை நிர்ணயித்து, இன்று பிரிட்டிஷ் அப்படிங்கிற போது, பிரிட்டிஷ் அரசுங்கிற போது அந்த பிரிட்டிஷ் அரசு அப்ப அதுக்கு எந்த சட்டத்தை வைத்திருக்கின்றார்களோ அதன் அடிப்படையில் அந்த அரசு என்பது போன்று அந்த தத்துவத்துக்கு பெயர் வைத்திருக்கிறாங்க. ராம அவதாரம் அது ராமாயண காலம், மகாபாரதம் அது வியாசகர் காலம் என்ற நிலையை போல மகாபாரதம் என்பது பொதுச்சொல். அதற்குள் ஒவ்வொரு அவதாரத்தினுடைய தன்மையும் அதை எழுதி வைத்ததை ஒவ்வொரு சட்ட நீதிகளை அந்த ஆண்டம்மன் அரசர்கள் அந்த சட்ட நீதியை எடுத்துக்கொண்டுதான் செயலாக்கினார்கள். அவ்வாறு அந்த சட்டத்தை ஏந்தி அவங்க போர் செய்து வந்த அந்த அரசர்களுடைய நிலைதான் கேரளா. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து மகாராஷ்டிரா இது போன்ற நிலைகளிலிருந்து இப்படி படையெடுத்து மகாராஷ்டிரா, ஒரு மைசூரு, கேரளா இது வரலும் அந்த பார்டர்ல அவங்க செயல்பட்டது. அப்படி அந்த வம்ச வழியினுடைய நிலைகள் வந்தவர் தான் அதற்கு அடுத்து அவருக்கு பின்னாடி போர் செய்வதற்கு மந்திர யந்திரங்களுடைய நிலைகள் செய்து கொண்டு வர்றாங்க. அவ்வாறு மந்திரம் யந்திரம் செயல்படுத்தும் போது அப்ப அந்த அரசனுடைய மக்களும் அதை பின்தொடர்றாங்க. அப்ப அதற்கு அவனுடைய வாரிசுடைய தன்மைகள் எடுக்கும் போதுதான் இந்த போர் முறைகளில் தன்னை தப்பிப்பதற்கு மந்திர சக்திகளை கையாண்டு பல நிலைகளை செய்கின்றனர். ஆக அவர்களை காக்க இவரும் மந்திரம் செய்துதான் ஆக வேண்டிய நிலை வருகின்றது. அதன் அடிப்படையிலே தான் சில இதுகளை செய்து அது வந்தாலும் அந்த வியாசக பகவானால கொடுத்த அந்த பேருண்மையே அந்த பரசுராம் அவதாரத்தின் அடிப்படையில் அந்த வம்ச வழிகள் வரப்போகும்போது கோலமா மகரிஷி என்று நாம் இப்ப அழைக்கின்றோமே, அவர் தோன்றினார். அவர் தோன்றிய பின் தான் இந்த பேருண்மையுடைய நிலைகளை அறிந்துணர்ந்து அந்த உணர்வின் ஆற்றலை பூமியின் சக்தியின் தன்மையை தெளிவுற காட்டி அதிலே மனிதன் நாம் எதை பெற வேண்டும் என்று வானவியலின் அடிப்படையே நம்மளுக்கு கொடுத்து அதன் வழியிலே தான் கடும் ஜபங்கள் இருந்து, ஏனென்றால் அரசுகளிலே பல மந்திர ஒளிகள் அது ஜபிக்கப்பட்டதனால அதன் வழிகொண்டு அந்த வம்ச வழிகொண்டு இவர்களுக்கு பின்தொடர்ந்தது, தாக்கிக் கொண்டிருந்தது. ஏனென்றால் இவர் கோலமா மகரிஷி வந்தவர் பரசுராமனுடைய வம்ச வழியில் வந்தவர். ஆனால் அந்த பரசுராம் என்ற அவதாரத்தன்மை முதல் வந்தவர்களுடைய செய்து கொண்ட அவர் மந்திர யந்திரங்கள் அவரை காக்க பல மந்திரங்கள் செய்துதான் ஆக வேண்டி வந்தது. அதன் வழிகளில் ஆட்சி பீடங்கள் ஏறி பல இதுகளை செயல்படும் போது மாற்று அரசர்கள்கிட்ட அவங்க தப்பிப்பதற்கு அது செய்துதான் ஆக வேண்டியிருந்தது. அவ்வாறு செய்து வந்தார்கள். அவ்வாறு செய்து வந்தாலும் வியாசருடைய முழுமையான தத்துவத்தை தான் அறிந்து கொண்ட அந்த வம்ச வழியில் வந்தவர் தான் கோலமா மகரிஷி. இதிலிருந்து தான் எப்படியும் மெய்வெளியை காண வேண்டும் என்று தான் எடுத்துக்கொண்ட நிலையை தான் நாம் முந்தானால் சொன்னமே அந்த தவ வலிமை கொண்டு சில நிலைகளை செய்து வந்தார். அவ்வாறு செய்து வந்த அந்த மகரிஷி தான் தனக்குள் ஆற்றல் மிக்க வானிலையின் தத்துவத்தை, பூமியின் சுழற்சி வேகத்தை, ஏனென்றால் அந்த பரசுராம் அவதாரத்தின் தன்மை வரப்போகும்போது சிவன் வேறு, விஷ்ணு வேறு, நாராயணன் வேறு என்று அந்த வியாசகன் கொடுத்த அந்த தத்துவத்தை ஒவ்வொரு அரசனும் அவன் ஆட்சிக்குள் கொண்டு வந்து சில நிலைகள் செய்வதனாலதான் அது சிவலிங்கமாக வடித்து அங்க இருக்கக்கூடிய மூகாம்பிகையில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டால் சரிபகுதி தங்க ரேகை இருக்கும். அது சாலிகிராம் கல். ஆக தங்க சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டு சரிபகுதி விஷ்ணு அவதாரமும் சரிபகுதி சிவனம்சம் சிவாம்சம் என்று சொல்வார்கள். ஆக சரிபகுதிங்கிற போது பூமியினுடைய தன்மைகள் சரிபகுதி வெப்பம், அது விஷ்ணு அவதாரம். ஏனென்றால் சூரியனுடைய வெப்ப அலைகள் பூமிக்குட்பட்டு அந்த இயக்கத்தின் தன்மை இயக்குகின்றது. அதே சமயம் புறப்பொருளுடைய நிலைகள் சிவமாக திடப்பொருளாக உருவாவது சிவ அம்சம். ஆக சிவாம்சம் வரும்போது சிவமாகும் போது ஒரு பொருளின் தன்மை, அப்ப சிவலிங்கமாகும் போது சிவலிங்கமாக இருப்பது சிவன், அதற்குள் வெப்பமாக இயக்குவது பராசக்தி சிவாம்சம். ஆக இந்த விஸ்வாம்சத்திலே சரிபகுதி வரப்போகும்போது இந்த வெப்பலையும் காந்த அலைகளும் சேர்த்து மற்ற உணர்வுடன் இணைத்து அது செயல்படும் வளர்ச்சி பெற செய்யக்கூடிய அந்த காந்த சக்தியை சேர்ந்தது விஸ்வாம்சம். இப்ப சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப காந்தம் அது சேர்க்கப்படும் போது அந்த காந்தம் ஈர்த்து தனக்குள் இணைக்கும் தன்மை, அது விஷ்ணு அம்சம் என்ற நிலைகள் இப்படி பிரித்து அந்த தத்துவத்தினுடைய நிலைகளை காட்டி மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகா பராசக்தி, இப்படி மூன்று அம்சமா நமக்கு அந்த சக்தி உண்டு. அதில் எவ்வாறு சக்திகள் எடுப்பது என்றும் அன்று கோலமா மகரிஷி அந்த வியாசக பகவானால் கொடுக்கப்பட்ட ஆதி சக்தியின் அணுவின் ஆற்றலும் அதன் பின் மற்ற இனங்களில் எடுத்து வளர்த்து கொண்டு வந்த அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க அந்த சக்தியின் தன்மையை அதை வளர்த்து கொண்டு அது வரும்போதுதான் அன்று துவைதவாதிகள் ஆக அந்த மந்திரம் யந்திரம் இந்த யாகங்கள் செய்வது எல்லாம் அந்த அரச காலங்களில் இந்த மந்திரம் செய்வதற்கு யாகசாலைகள் உண்டு. அப்படி யாகமும் புறப்பொருளுடைய நிறைவு இழுத்து அப்படி சக்தி பெற்று வரப்போகும் போது அதை அகத்துக்குள் எடுப்பதற்கு பதில் புறத்துக்குள் போட்டுதான் இந்த மந்திர சக்தியுடைய நிலைகள் ஒரு மனித உணர்வுக்குள் துணித்து அதற்கப்புறம் மனிதனிலிருந்து எடுத்துக்கொண்ட அந்த மந்திர சக்தியில தான் பல இயல்புகள் அந்த அரசர்கள் செயல்பட்டு வந்தது. அந்த தன்மையை கோலமா மகரிஷி இந்த உண்மையுடைய நிலைகளை அறிந்துணர்ந்து அவர் வெளிப்படுத்துவதற்கு ஆன முயற்சிகள் எடுத்தார் அந்த சரீரத்தில்.
அப்பொழுது ஒன்றும் அதை செயல்படுத்த முடியவில்லை என்ற பிற்பாடு அவர் உடலை விட்டு செல்லுகின்றார். ஆக இந்த தத்துவத்தின் தன்மை வேற்று முறையில கொடுக்காதபடி தான் எடுத்துக்கொண்ட வலிமையான சக்தி கொண்டு கோலமாமகரிஷி காலடியில் இருக்கக்கூடிய அதே உணர்வு ஏழையின் உடல்ல போய் அவங்க இந்த வறுமைக்கும் உண்மையான நிலைக்கும் ஏங்கி தன் தாயினுடைய நிலைகள் அவல நிலையை கண்டு இந்த இளம் பருவத்தில் தன் தாயை காக்க முடியவில்லையே என்ற ஏக்கத்துடன் அதிலிருந்து அன்று காட்டிய அந்த பக்தி வழியிலே தான் இவருடைய எண்ணத்தை செலுத்துகின்றார். ஏனென்றால் துவைத இதுகள் போறாமே பொருள்கள் விட்டு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி யாகங்கள் செய்து செயல்படுத்துவதுதான் துவைதத்தினுடைய அதற்கு சக்தி என்று அவர்கள் சொல்வார். ஆகையினாலே அந்த வழியில் வந்தாலும் ஆனால் இளமைப்பருவமான ஆதி சங்கரருடைய உடல்ல இவர் புகுந்த பின் அந்த உண்மையான சக்தி நிலையை அத்வைதத்தினுடைய தத்துவத்தை எடுத்து உணர்த்துகின்றார். ஆனால் இளம் பருவமான நிலைகள் இருந்தாலும் இந்த கோலமாமகரிஷி இவருடைய உடலுக்குள் புகுந்து அபூர்வ சக்திகளை பேசுவ உடனே அவர் இந்த துவைதத்துக்கு தக்கவாறு மந்திர வாத்தியார்கிட்ட கொண்டு போய் இழுத்து விட்டு எப்படி படிக்க வைக்க வேண்டும் என்று முயற்சிக்கின்றனர். இந்த மந்திரங்களை கற்றுக் கொடுப்பதற்கு அவர் அதை வெறுத்து தன் பாடலின் தன்மை ஐங்கிரி நந்தினி நந்திர மேதினி விஸ்வ வினோதினி நந்தினி அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வின் தன்மை ஐங்கிரிங்கிற போது ஒரு அணுவுக்கும் ஐந்து உணர்வுடைய இயக்கம், அந்த ஐந்து புலனுடைய இயக்கம். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு அந்த ஐந்து புலன், ஒரு கோளுக்கும் ஐந்து புலன் தான். அதை எடுத்துக்கொண்ட ஐங்கிரி நம்ம உடலுடைய புலனறிவு நாம் ஈர்த்துக்கொண்டது சுவாசிச்சு இந்த புலனறிவு சுத்தி இருக்கக்கூடிய ஐங்கிரி நந்தினி நம்ம உடல்ல சுத்தி இருக்கக்கூடிய அந்த சக்தியை தனக்குள் எடுத்து சுவாசிக்கிச்சு. நந்தித மேதினி நாம் சுவாசிச்சது உயிரில் பட்ட உடனே விஸ்வ வினோதினி உயிரில் பட்ட அந்த உணர்வின் தன்மையை எந்த குணமோ அதன் வழியில் அந்த சக்திகள் செயல்படுவது என்ற உண்மையை உணர்த்தி சென்றார். அந்த உண்மையை உணர்த்தி செல்லும் போதுதான் இந்த மனிதனுடைய ஆசை அபிலாசை இதுகளெல்லாம் அரச காலங்களில் துவைதத்தின் தத்துவத்திலே யாகங்கள் செய்து மற்ற நிலைகள் செய்து ஆவேச உணர்வின் நிலைகளை தூண்டச் செய்து இப்போ எப்படி விஞ்ஞானிகள் சில கம்ப்யூட்டர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் இதையெல்லாம் அலவரிசை இவர்கள் எடுத்து இன்று விஞ்ஞானபூர்வமாக செயல்படுத்துகின்றார்களோ இது புற சரீரம், அதாவது புற பொருள்களிலிருந்து இந்த கெமிக்கல் கலந்த உணர்வுகளை தயாரிக்கிறார்கள், இவர்கள் செயற்கையில தயாரிக்கின்றார்கள். ஆனால் இயற்கையிலேயே ஒரு மனிதனுக்குள் சேர்த்துக்கொண்ட உணர்வின் என்ன உணர்வின் ஒளிகளை அவர்கள் பிரித்தெடுப்பதற்கு அதுதான் மாந்திரிகம் தாந்திரிகம் என்பது.
அதை அரச காலங்களில் அவர்களுக்குள் எடுத்துக்கொண்டிருந்த முறையை கொண்டு சில மந்திர சக்திகளால் பல செயல்களை செய்து வந்தார்கள். ஏனென்றால் தெய்வத்துக்கு பேரை சுட்டி நீ இன்னதை செய்தால் அந்த தெய்வம் செய்யும் என்று. ஆக நீ இந்த மந்திரத்தை செய்தால் தெய்வம் வந்து உனக்கு உடனடியாக வேலை செய்யும் என்று. ஆக ஒரு மனிதன் உடலில் நாம் எந்த குணத்தை எடுத்துக்கொண்டோமோ இந்த உணர்வின் அலைகள் தான் அங்கே இயங்கும். அப்படி இயங்கக்கூடிய அந்த உணர்வின் ஆற்றலின் தன்மையை அவர்கள் செய்து வந்ததை அந்த கோலமா மகரிஷி அவர் அதை வெறுத்து கடும் தவம் இருந்து இதனுடைய அறிவை அதை புறா மாற்றிவிட்டு தனக்கு உடல் அமைப்பை எடுத்து தனக்கு சீடரா நியமிக்காதபடி தன் உயிரின் நிலையை உடலுக்குள் புகுந்தவர் செயல்படுத்தும் போதுதான் அன்று ஜைனர்களுடைய படையெடுப்பு இந்த 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜைனர்கள் புத்த மதமும் ஜாஸ்தி உண்டு. அப்ப இந்து மதமும் புத்த மதத்துக்கும் இதுக்கும் போர் முறைகள் உண்டு. ஜைன மதத்தில் வந்து அவர்களும் அதே கர்நாடகா பக்கம் அந்த ஜைனர்கள், தமிழ்நாடு பக்கமும் ஜைனர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் சிவதத்துவத்தை கொண்டு போர் செய்து இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ளுக்கு அவர்களும் படையெடுத்து வந்திருக்கிறாங்க, இவர்களும் படையெடுத்து வந்திருக்காங்க இந்த கோலமாமகரிஷி காலத்துல. ஆக அந்த படையெடுப்பு காலங்கள்ல அவர்களுடைய தத்துவம் சிவதத்துவத்தினுடைய நிலைகளை ஈசன் நாம் இப்படித்தான் வணங்க வேண்டும் என்று அந்த வணக்கத்தின் நிலைகளை அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதே போல புத்த மதமும் செயல்படுத்தி அவங்க வழிகளில் செயல்படுத்தி வரப்போது இதுக்கு அதுக்கும் போர் முறைகள் பல முறைகள் ஆகின்றது.